பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்றுடன் ஒரு மாதம் ஒரு திங்கள் 30வது தொடர் நான் கண்ட கலைஞர் 100 என்பதனுடைய தொடர் இன்றைக்கு 150 நிமிடங்கள் கலைஞரை பற்றி ஒரு தூரத்து தொண்டனாக இருந்து நம்முடைய பார்வையிலே இருக்கிற கலைஞரை பற்றி பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். பல ஆயிரம் அன்பர்கள் இதை பார்த்து அவ்வப்பொழுது பாராட்டி வருகிற அந்த அன்புக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் நாம் கலைஞரை பற்றி எண்ணுகிற பொழுது அவர் எந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையை சேர்ந்தவர், பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் என்று நாம் பார்க்கலாம். அவருக்கு முன்னோடியாக கதைவசனகர்த்தா எழுதினவர் இளங்கோவன் என்ற திரைக்கதை, கண்ணகி, மனோன்மணியம் இவற்றெல்லாம் எழுதிய ஒரு எழுத்தாளர் அவர். வைகை தாண்டலாம், வாழ்க்கையை தாண்ட முடியாது என்றெல்லாம் அவருடைய வசனங்கள் கலைஞரை பெரிதும் கவர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய திரைக்கதை வசனத்திற்கு ஒரு ரோல் மாடல், இயக்கத்திலே பேச்சாளராக இருந்ததற்கு ரோல் மாடல் பட்டுக்கோட்டை அழகிரி என்பது போல இங்கே திரைக்கதை வசனத்துக்கு ரோல் மாடலாக இளங்கோவனைத்தான் எடுத்தார். அந்த இளங்கோவனை பற்றி ஒரு முறை ஒரு வார பத்திரிகையில் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி ஒரு தவறாக ஒரு குறிப்பு வந்தது. அந்த செய்தியை பார்த்தவுடன் அவர் அவசர அவசரமாக தொலைபேசியிலே அந்த பத்திரிகை ஆசிரியர் துக்குளக்கு என்று நினைக்கிறேன், அந்த ஆசிரியரை அழைத்து, இளங்கோவன் எவ்வளவோ சிறப்பு வாய்ந்த ஒரு திரைவசன கர்த்தா, அந்த சிறப்பு வாய்ந்ததெல்லாம் நீங்கள் சொல்லாமல் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே உள்ள இதை எடுத்து சொன்னால் யாருக்கு என்ன லாபம் கிடைக்கப் போகிறது? அவர் ஏன் இதை சிறுமைப்படுத்த வேண்டும்? நீங்கள் அவருக்கு எவ்வளவோ பெருமை உண்டு, அதை சொல்லலாம், இது தேவைதானா என்று சொல்லி அந்த எழுத்துக்களை திரும்ப பெற வைத்ததாக சொல்லுவார். அந்த அளவுக்கு கலைஞர் தனக்காக மட்டுமல்ல, தன்னை போன்ற சக எழுத்தாளர்களுக்காகவும் அவருடைய சுயமரியாதை எந்த விதமான விதத்திலும் பங்கப்பட்டு விட பாழ்பட்டு விடக்கூடாது என்பதிலும் அவர்கள் கவனமாக இருந்தார். அதுபோல தொண்டர்களை எந்த இடத்திலும் அவர் கவனமாக கவனித்து வைத்திருப்பார். எப்பொழுதுமே அவர் கூட்டத்தில் இருக்கின்ற பொழுது பத்திரிகை வாசிப்பது போல கூட்டங்களிலே யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்பதை ஓரக்கண்ணால் பார்த்து விடுகிற பழக்கம் அவர்களுக்கு உண்டு. அப்பொழுது உடுமலை நாராயணகவி என்ற ஒரு நல்ல கவிஞர், திரைப்பட கவிஞர், கலைஞருக்கு மிக நன்ற பரிச்சயமானது. என்றால் அந்த காலத்து படங்களெல்லாம் அவர்தான் திரைப்பட அந்த கவிதை எழுதுவது. அவருக்கு பாராட்டு விழா நடத்துகிற பொழுது அவர் கலைஞர் பேச வருகின்ற பொழுது ஒன்றை குறிப்பிட்டார். எல்லாருக்கும் வியப்பாக இருந்தது. எவ்வளவுதான் நாம் உடுமலை நாராயணகவியை பாராட்டி பேசினாலும் அவருடைய பாடல்களை அருமையாக பாடக்கூடிய செல்லமுத்து இங்கே இருக்கிறார். அவரே ரெண்டு பாட்டாவது அவரை பாடச் சொல்லுங்கள். நம்ம கழுதை மிக நல்ல கழுதை என்று ஒரு பாடல் இருக்கிறது. இன்னும் என்ன செய்ய போறீங்க என்ற ஒரு பாடலெல்லாம் அவருடைய பிரபலமான பாடல், உடுமலையாருடைய பாடல். அதை அவர் பாடுகின்ற பொழுதுதான் கேட்க நன்றாக இருக்கும் என்பார். எப்பொழுதுமே கலைஞர் சிறந்த ரசிகர். ஏக்க பாடல்கள் பாடுகின்ற பொழுதெல்லாம் அவருக்கு மிகவும் பிடித்தமான பாடல் அழைக்கின்றார் அண்ணா. அப்பொழுது நாகூர் ஐயா மேடையில் இருக்கின்ற பொழுதெல்லாம் கடைசியாக ஒரு முடிக்கின்ற பொழுது என்னுடைய தலைவர் கலைஞருக்கு பிடித்தமான பாடலோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன் என்று முடிப்பார்கள். அழைக்கின்றார் அண்ணா என்ற பாடல். அதுபோல் அங்கே அவர் விரும்பி அதை கேட்டார் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு கலைஞர் ரசிகராகவும் இருந்தார், மற்றவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவராகவும் இருந்தார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதுபோல் அண்ணா மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஒரு முறை அண்ணாவினுடைய சிலை திறப்பு விழா நெல்லையிலே நடைபெற்றது. அப்பொழுது அவர் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் சிலையை நெல்லையிலே அந்த முக்கியமான சந்திப்பு நிலையத்திலே அவர் திறந்து வைக்கின்ற பொழுது சொன்னார், அறிஞர் அண்ணா என்னுடைய ஒப்பற்ற ஒருவரும் தலைவன், ஏழைகள் படுகிற துயரத்திற்காக அதை காண்பதற்கு தன் கண்களை திறந்தார். அவர்களுக்காக எல்லா இடத்திலும் குரல் கொடுக்க தன்னுடைய நாவிதழ்களை திறந்தார். தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த ஏழைகளுக்கு உதவி செய்ய தன் கரங்களை திறந்தார். அன்னாரின் சிலையை நான் திறந்து வைக்கிறேன் என்று சொல்லி நெல்லையிலே அந்த சிலையை திறந்து வைத்த காட்சியை நேரில் கண்ட அனுபவத்தை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் சரஞ்சரமாக வந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் தொடர்ந்து நாம் அதை பற்றியெல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய.